மனுஷனுக்கு எவ்வளவுதான் பணம் காசு சொத்து கொடுத்தாலும் போதும்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டான். போதும்னு சொல்ற ஒரே விஷயம் சாப்பாடு. பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது பெரிய புண்ணியம் இல்லம்மா?
பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள். எளிதாக உன்னை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள்? அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கப.
அண்ணே, அன்னதானம் என்று சொன்னா அது பசியில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது மட்டும் இல்ல, அது மனசுக்கும் ஆன்மீகத்துக்கும் நல்லது செய்யும் ஒரு முக்கியமான செயல். இது பன்னிரண்டு லட்சம் மடங்கு புண்ணியம் தரும்னு சொல்றாங்க. இதுல பெருமையும் தியானமும் கிடைக்கும். அதே சமயம் பயம், கவலை எல்லாம் போகும். எனவே நம்ம மரியாதையும் கூடும். இதை உண்மையான அன்போட செய்யணும்.